ரசனை வன்முறையாக மாறியதன் காரணமாக கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட உயிர்கள் காவு கொள்ளப்பட்ட ஒரு சம்பவம் விளையாட்டின் மூலமாக நடந்திருக்கிறது என்பதுதான் வேதனை தரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. உலகத்தை உலுக்கி இருக்கக்கூடிய இந்த சம்பவம் கினியா நாட்டிலேதான் பதிவாகி இருக்கிறது. அங்கே நடைபெற்றுக் கொண்டிருந்த ஒரு உள்ளூர் கால்பந்து போட்டியின் போதுதான் இந்த அசம்பாவிதம் இடம்பெற்றிருக்கிறது. இரண்டு அணிகள் மோதிக்கொண்டிருந்த அந்த போட்டியில் ஒரு அணிக்கு ஆதரவாக ஒரு தரப்பும் மற்ற அணிக்கு ஆதரவாக மற்றைய தரப்பும் கிட்டத்தட்ட அந்த மைதானத்திலே வந்து ஆயிரத்துக்கு மேற்பட்ட ரசிகர்கள் கூடியிருந்து இந்த போட்டியை கண்டுகளித்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் தான் நடுவர் ஒரு தவறான தீர்ப்பை வழங்கினார் என்று சொல்லி ஆத்திரமடைந்த ஒரு தரப்பு அப்படியே மைதானத்துக்குள்ளே வந்து வன்முறையில் ஈடுபட ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் மற்ற அணியினுடைய ரசிகர்களும் அதே போன்று மைதானத்துக்குள்ளே வந்து அவர்களும் வன்முறையில் ஈடுபட அது கட்டுக்கடங்காமல் எல்லை கடந்து போனதன் காரணமாக ஒருவரை ஒருவர் தாக்கி கொலை செய்திருக்கக்கூடிய சம்பவம் தான் இங்கே பதிவாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டாலும் இதுவரைக்கும் சரியான எண்ணிக்கை தெரிவிக்கப்படவில்லை. காயத்துக்குள்ளானவர்கள் அதேபோல் உயிரிழந்தவர்களை கொண்டு சேர்த்த அந்த வைத்தியசாலையினுடைய ஒரு வைத்தியர் கூறுகின்ற போது இந்த வைத்தியசாலைக்கு சிறிய காயங்கள் உட்பட மிகப்பெரிய காயங்களோடும் தொடர்ச்சியாக மக்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். உயிரற்ற உடல்களும் தொடர்ச்சியாக இந்த வைத்தியசாலைக்கு வந்து கொண்டே இருக்கிறது. நாங்கள் அவற்றை அடுக்கிக் கொண்டிருக்கிறோம். இது நாங்கள் எதிர்பார்க்காத மிகப்பெரிய ஒரு துயரச் சம்பவமாக இது அமைந்திருக்கிறது என்று சொல்லியும் அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு நாட்டில் அதுவும் ஒரு கால்பந்து போட்டிக்காக இத்தனை உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருப்பது மிகப்பெரிய அதிர்வலைகளை அந்த நாட்டில் மட்டுமல்ல உலகம் முழுவதும் விளையாட்டை ரசிக்கக்கூடிய ரசிகர்களுக்கும் ஒரு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.